பாகிஸ்தான் பிரதமர் தப்பி வெளிநாட்டிற்கு ஓட்டம். உலக நாடுகளிடம் கையேந்திய பாகிஸ்தான். தரமான சம்பவம் செய்த இந்தியா. இந்திய ராணுவம் பாகிஸ்தானின் லாகூர், இஸ்லாமாபாத், கராச்சி, சியால்கோட், பஹாவல்பூர், பெஷாவர் உள்ளிட்ட எட்டு நகரங்கள் மீது பதிலடி தாக்குதல் நடத்தியது. இது தவிர இந்திய ராணுவம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பில் உள்ள முசாபராபாத், கோட்லி மீது ஏவுகணைகளை வீசியுள்ளது. லாகூரில் உள்ள பாகிஸ்தான் வான் பாதுகாப்பு அமைப்பை இந்தியா அழித்தது. மூன்று படைகளும் சேர்ந்து பாகிஸ்தானை துவம்சம் செய்தது. பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் உள்ள கராச்சி துறைமுகத்தில் இந்திய கடற்படை பத்து ஏவுகணைகள், ட்ரோன்களை ஏவியது. இந்திய ராணுவம் பாகிஸ்தான் கராச்சி துறைமுகத்தை கடல் தாக்குதலால் அழித்துவிட்டது. அரபிக்கடலில் நிலைநிறுத்தப்பட்டுள்ள ஐ என் எஸ் விக்ராந்த் இந்த அழிவை ஏற்படுத்தியுள்ளது. கராச்சி துறைமுகம் உட்பட நகரின் பல பகுதிகளில் கடற்படையின் தாக்குதல் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றாம் ஆண்டிற்கு பிறகு கராச்சி நகரில் இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்துவது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கதாகும். கடற்படை, வான்படை, தரைப்படை என முப்படைகளும் சரமாரியாக பாகிஸ்தான் மீது தாக்குதலை நடத்தி வரும் நிலையில் இந்தியாவிற்கு தக்க பதிலடி கொடுப்போம் என்று கூறிய பாகிஸ்தானின் பிரதமர் ஷெரீஃபின் வீடு அருகே இந்தியா நடத்திய தாக்குதலில் குண்டு வெடித்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியா நடத்திய தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான் பிரதமர் பாதுகாப்பாக பதுங்கு குழியில் பதுங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தானின் பிரதமர் மட்டுமின்றி பாகிஸ்தான் நாட்டு ராணுவ தலைமை தளபதி அசிம் முனீர் வீடு அருகேயும் இந்தியா தனது தாக்குதலை நடத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனால் பாகிஸ்தான் ராணுவம் பீதியடைந்துள்ளது. மேலும் இதனையடுத்து ஷபாஸ் ஷெரீப் பாதுகாப்பான இடத்திற்கு மாற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் பாகிஸ்தான் முழுவதும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டு வரும் நிலையில் பாகிஸ்தானில் அந்த நாட்டு பிரதமர் தங்கியிருந்தார். அவரை பாதுகாக்கவே பாகிஸ்தான் ராணுவத்தின் கவனம் திரும்பும். இந்தியாவின் தாக்குதலை எதிர்கொள்ள முடியாது என்பதால் பாகிஸ்தான் பிரதமர் ஷெரீஃபை பாதுகாப்பாக துருக்கி போன்ற நாட்டிற்கு அனுப்ப பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தானை இந்தியா பந்தாடியதால் பெரும் பொருளாதார இழப்பு ஏற்பட்டுள்ளது என்பதை பாகிஸ்தான் அரசே ஒப்புக்கொண்டுள்ளது. அமைதி வழி இருக்கும்போது போர் பதற்றத்தை பாகிஸ்தான் தான் தேர்வு செய்து கொண்டதாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் பொருளாதார ரீதியாக பாகிஸ்தான் பாதிக்கப்பட்டுள்ளதால் உலக வங்கி மற்றும் உலக நாடுகளை உதவி கேட்டு கையேந்தி நிற்கிறது. ஏற்கனவே பாகிஸ்தானில் பொருளாதார பிரச்சினை தலைவிரித்து ஆடும் நிலையில் இந்தியாவின் தாக்குதலால் அந்நாட்டின் பொருளாதாரம் சரிந்துள்ளது. மேலும் பங்குச்சந்தை கடும் வீழ்ச்சியை சந்தித்து வருகிறது. இந்த நிலையில் பொருளாதார உதவியை பாகிஸ்தான் உலக நாடுகளிடம் வெட்கத்தை விட்டு வெளிப்படையாக கேட்க தொடங்கியுள்ளது. அதாவது பாகிஸ்தானின் பொருளாதார விவகார அமைச்சகம் தனது எக்ஸ் தளத்தில் உலக நாடுகளுடன் உதவியை கோரியது. அதாவது எதிரிகளால் ஏற்பட்ட பெரும் இழப்புகளுக்கு பிறகு பாகிஸ்தான் அரசு சர்வதேச நாடுகளிடம் கடன் உதவியை கோருகிறது. அதிகரித்து வரும் போர் பதற்றத்தால் பங்கு சந்தை வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. இதனால் சர்வதேச நாடுகள் எங்களின் பொருளாதார நெருக்கடியை குறைக்க உதவ வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம் என்று எக்ஸ் தளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடந்து வரும் மோதலில் பாகிஸ்தான் பெரும் பொருளாதார இழப்பை சந்தித்துள்ளது தெளிவாக தெரிகிறது. மட்டுமல்லாமல் வெட்கத்தை விட்டு வெளிப்படையாக கையேந்த தொடங்கியுள்ளது பாகிஸ்தான்.
உங்கள் தின சேவல்.